நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த P G T R B exam economics பாடப்பிரிவிற்கு நம்ம நினைச்சிரோம் அடுத்த கட்டமான தகவல்களை கடத்துறோம். ஏற்கனவே நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக தமிழ் பாடத்திற்கு உங்களுக்கு அதே மாதிரி ஹிஸ்டரி பாடத்திற்கு இந்த இரண்டு பாடத்திற்கும் கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். அடுத்த டெஸ்ட் பேஜ், பிராக்டிஸ் கிளாஸ், அந்த பயிற்சிகளானது ஒன் இயர் கோர்ஸாக உங்களுக்கு ஆரம்பித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில மூன்றாவது பாடமாக எக்கனாமிக்ஸுக்கு நம்ம நினைச்சிரோம் ஆரம்பிச்சிருக்கோம். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய தகவல்ல இந்த எக்கனாமிக்ஸ் பாடப்பிரிவிற்கான முதல் கட்டமாக ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலுடைய சாம்பிள் எக்கனாமிக்ஸுக்கு எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், இதனை குறித்த ஒரு முழுமையான தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், வாட்ஸ்அப் குரூப் அதே மாதிரி டெலிகிராம் குரூப் ஆனது உங்களுக்கு ஓபன் பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொண்டிருப்பது சால சிறந்தது, மிக்க மகிழ்ச்சி. ஸோ இதுல உங்களுக்கு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கக்கூடிய பகுதியானது உங்களுக்கு அழுத்தம் திருத்தமா சொல்லியிருந்தோம். இந்த எக்கனாமிக்ஸுக்கு உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கொடுக்கப்பட்டுள்ள பத்து யூனிட்டை முழுமையாக கவர் பண்ணி உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம் ஆன்னு சொல்லி ஆசிரியர்களுக்கு நம்ம அறிவிப்பு கொடுத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற கான்செப்ட் மட்டும் இல்லாம தமிழ் பாடத்தை போலவே இந்த எக்கனாமிக்ஸ் பாடத்திற்கு உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ஸ்டடி மெட்டீரியல், அதே மாதிரி question bank, test page. So இது மூன்றுமே உங்களுக்கு நம்ம நினைச்சிரோம் உருவாக்கி கொடுக்கிறோம். ஆகவே சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. ஸோ எக்கனாமிக்ஸுக்கு உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு டோட்டலாக பதினைந்து தொகுதிகள் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கோம். எக்கனாமிக்ஸுக்கு உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல இதுல வந்து நம்ம எந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணியிருக்கிறோம்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு மொத்த யூனிட் ஒண்ணுல இருந்து யூனிட் பத்து வரைக்கும் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, பத்து யூனிட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பத்து யூனிட்டை ஃபுல்லா கவர் பண்ணும்போது உங்களுக்கு பனிரெண்டு தொகுதிகள் வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மெட்டீரியலாக கிரியேட் பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து மூன்று தொகுதிகள் உங்களுக்கு கொஸ்டின் பேங்காக மொத்தம் பதினைந்து தொகுதிகள் இந்த எக்கனாமிக்ஸுக்கு. நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கக்கூடிய பகுதி எக்கனாமிக்ஸோடைய ஐயாயிரத்தி ஐநூறு வினா விடைகளினுடைய பகுதி.
ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல் போக ஐயாயிரத்தி ஐநூறு வினா விடைகள் எப்படி நம்ம நான் ஒன்னாவது கொஸ்டின்ல ஸ்டார்ட் பண்ணக்கூடியது உங்களுக்கு ஐயாயிரத்தி ஐநூறுங்கிற கான்செப்ட்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒவ்வொரு டாபிக் வைஸா நம்ம டோட்டலா கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ கடைசியில ஒரு பத்து முழு மாதிரி தேர்வுகள் உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பத்து முழு மாதிரி தேர்வுகளை நீங்க பயன்படுத்துற பட்சத்துல உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதிச்சுக்கலாம். அது போக டாபிக் வைஸா இருக்கக்கூடியதை டோட்டலா தொகுத்து ஒன்னு ரெண்டு மூணுன்னு ஐயாயிரத்தி ஐநூறு வினாக்கள் வரைக்கும் நம்ம என்ன செஞ்சுட்டோம் கொடுத்துட்டோம். ஆன்சரை பொறுத்த வரைக்கும் இதுலயே நம்ம குறிச்சிருக்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லாம தனியாகவும் நம்ம ஆன்சர் கொடுத்துருக்கிறோம். உங்களுக்கு கொஸ்டின்லயே எனக்கு ஆன்சர் குறிச்சிருக்கட்டும் நான் படிச்சுக்கிறேன்னாலும் அதை உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். இல்ல கொஸ்டினா இருக்கட்டும் நான் படிச்சுட்டு எழுதி பார்க்க வேண்டியது இருக்கும், எனக்கு ஆன்சர் தனியா கொடுத்துருங்கனாலும் நம்ம தனியா கொடுப்பதற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கியிருக்கோம். ஸோ அது போக இந்த எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் நூற்று ஐம்பது தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜும் நம்ம என்ன செய்றோம், ஸ்டார்ட் பண்றோம். ஆகவே நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல இந்த தேர்வு குறித்த ஷெட்யூல் நம்ம உருவாக்கி தேர்வு அங்க நடத்த போறோம். ஏற்கனவே நம்ம கொடுத்திருக்கக்கூடிய வாட்ஸ்அப் குரூப், அதே மாதிரி டெலிகிராம் குரூப், ஸோ இத முழுமையாக நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கான பிளான் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது தேர்வு இதற்கான பிளானாக இருக்கட்டும். ஸோ அடுத்து இந்த ஒவ்வொரு புத்தகத்தினுடைய சாம்பிள் எல்லாமே உங்களுக்கு அந்த குரூப்ல அடுத்து ஒன் பை ஒன்னா கொடுத்துருவோம். ஆல்ரெடி நேற்றே நம்ம கொடுப்பதற்கான வாய்ப்பு உருவாக்கியிருந்தா இந்த Question Bank அரேஞ்ச்மெண்ட் கொஸ்டினும் கொடுக்கணுங்கிற ஒரு கான்செப்டை நம்ம உருவாக்கி இருப்பதன் காரணமாக நம்ம என்ன செய்யலாம், அந்த சாம்பிள் கொடுக்கலாம். நாளையில இருந்து உங்களுக்கு சாம்பிள் கொடுத்துருவோம். அதே மாதிரி ஒவ்வொரு யூனிட்டுடைய கண்டென்ட் என்னங்கிறதையும் நம்ம ஒன் பை ஒன்னா கொடுத்துருவோம். ஸோ சுபிக்குழு ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நான் பொருளாதார பாடப்பிரிவுல முதுகலை பட்டதாரி ஆசிரியராக பணியாற்ற வேண்டும் என்று முயற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியருக்கான ஒரு வழிமுறையாக இதை உருவாக்கியிருக்கோம். உங்களுக்கான study material, question bank, test page. So இது நம்முடைய சுபிக்குழுவினுடைய பொக்கிஷமாக நம்ம உருவாக்கி கொடுக்கிறோம். பொருளாதார பாடப்பிரிவு ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ மேலும் இதனை குறித்த உங்களுடைய சந்தேகங்கள் இருக்கட்டும், உங்களுடைய கருத்துக்கள் இருக்கட்டும், சுபிக்குழுவோட பகிர்ந்துக்கோங்க. ஸோ இது போன்ற பயனுள்ள தகவல்களை பற்றி நம்ம கொடுத்திருக்கக்கூடிய குரூப்பை ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி நம்முடைய சுபிக்குழுவினுடைய யூடியூப் சேனலாக இருக்கட்டும், ஸோ அதே மாதிரி சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே பயன்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை உங்களுக்கான ஆண்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.